சிவ எழில் வண்ண கோலம் பூண்டிருக்கும் சித்தமகா ஞான சபையின் உயர் நல்வேலை, உத்தம அருள் வேலை, ஞான நிலைக்குரிய உயிர் வேலையாய், உயிர் பிரபஞ்ச மகா வேலையாய் விளங்கும் இப்பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதுதனை சிவக்கோலம் தரித்து நிற்கும் சிவமகா வாலை சித்த கோலம் புனைந்து நிற்கும் அற்புத சித்தனவன் வேலையாய் மாறி நிற்கும் இந்நிலையதின் ஆசிகளை, இந்நாளிகையின் ஆசிகளை அச்சித்தனுக்கு சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்தியநல் பிரம்ம முகூர்த்த ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் பிரபஞ்ச மகா இறைகணங்கள் அருள் கூத்தாடும் அருள் சித்த கூத்தாடும் சிவசபையாய் மிளிர்ந்திருக்கும் இச்சபையில் சுட்சமத்தில் அவ்விரவு பெருவிழா, அவனிரவு பெருவிழா, சிவனிரவு பெருவிழா முழு நிலை கொண்டு ஞான முதிர் நிலை கொண்டு நடந்தேறி வரும் அற்புத சூழலதில் அச்சூழலின் சுழலில் சித்த சிவசபை ஆசானின் சுழலில் வலம் வரும் அத்துணை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அண்ணல் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். ஞான பட்டறை என்னும் கலியுக உலோகமதை தட்டி திருத்துகின்ற ஏற்றமிகு செப்பனிடுகின்ற ஏற்றமிகு உயர் சபை தலமதில் அவ்வுலோகம் மாறி நிற்கின்றது தர்ம சக்கரமாய் என்று உரைக்கின்றோம் அவ்வை. அத்தர்ம நிலையதில் அதர்ம நிலையது ஒளிந்திருக்க மறைந்திருக்க தலமில்லா தடமில்லா நிலையாய் அது தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அருமுகனவன் ஆழ்நிலையில் ஆழிநிலையில் என்றுரைக்கின்றோம் அவ்வை.
அந்நிலை தாழ வேண்டுமெனில், கலி தாழ வேண்டுமெனில், கலியுகத்தில் வாழும் இறை மானிடர்களாய் படைக்கப்பட்ட மானிடர்கள் களிமானிடர்களாய் மாறி நின்ற நிலை மாற வேண்டுமெனில் தாழ்த்த வேண்டும், தன்னை தாழ்த்த வேண்டும் என்றுரைக்கின்றோம் ஔவை. தாழ்கின்ற பொழுது உள்ளுக்குள் களி தாழ்கின்றது. நல்எழில் சிவஎழில் அருள் சித்த சிவஞான தர்மநிலை உயர்கின்றது என்றுரைத்து ஔவை நற்பெரும் விழா, அருட்பெரும் விழா, அருட்கருணை பொங்கும் விழா, எழில் சிவக்கோலம் கூத்தாடும் விழா, அண்ட பிரம்மாண்ட நாயகன் அருள் நடனமிடும் விழா, சிவமகா வாலை சித்தன் அனுக்கிரக ஞான ஒளி பரவிடும் விழா, அகத்தியம் என்னும் பேராற்றல் உலாவரும் விழா, அமர்ந்து அளவலாவும் விழா என்றுரைத்து ஔவை அவ்விழா நோக்கிய அருட்பயணம் மேற்கொள்ளும் சீடர்களே, வந்து நிற்கின்ற வேளைதனில் உங்களோடு களி வெந்து நிற்கின்றது என்றுரைத்து ஔவை வருக வருக. சிவ இரவு பெருவிழா, சிவமகா ராத்திரி திருவிழா, இவ்விழாவிற்கு எம் சீடர்கள் யாவரையும் வரவேற்று மகிழ்ந்து அமர்கின்றோம். சித்தனுக்கு நல் ஆசியுரைத்து அவனாசியை சீடர்களுக்கு உரைத்து என்று சுபமாய்.